வீட்டில் பீரோ எந்த திசை பார்த்து இருக்க வேண்டும்? ஸோ நீங்க வீட்டில் வந்து பீரோ வைக்கிறீங்க, அதுவும் கன்னி மூலையில வைக்கணும். தென்மேற்கு மூலையில வைக்கிறோம், மகா மேரு மூலையில வைக்கிறோம், கொஞ்சம் உயரம் தூக்கி வைக்கணும். எந்த தெய்வமும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பீடம் வச்சு அதுக்கு மேல தூக்கி வச்சிருப்பாங்க, எந்த ஒரு சிலையாக இருந்தாலும். அது மாதிரி கன்னி மூலைங்கிறது கருங்கல்லுக்கு உண்டான நாயகன் உலோகம், ஈசான மூலைக்கு உண்டானது தங்கம். அதனாலதான் நில வைக்கும் போது கீழே நவரத்னமா ஐம்பொண்ணும் வைக்க சொல்றாங்க. ஈசான மூலைங்கிறது குரு பகவானுக்கு உண்டான மூலை. ஸோ பள்ளமா இருக்கணும், சொர்ணம் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் ஈசான மூலை கிழக்க பார்த்த வீட்டிற்கு ஈசான வழியா உள்ள போகும்போது சொர்ண ஆகார்ஷண பைரவரை கொண்டுட்டு போவாங்க கிரக பிரவேசம் அன்னைக்கு. அது மாதிரி கன்னி மூலையில பீரோ நீங்க வைக்கும்போது கிழக்கு பார்த்தும் வடக்கு குபேரத்திற்கும் பார்த்து வைப்பது பண வருகை இருக்கும், பொருள் சேர்ப்பதற்குண்டான அமைப்பு கிடைக்கும். ஸோ அதனால நீங்க பீரோ வைக்கிறதாக இருந்தால் பீரோ வைக்கும் பொழுது கிழக்க பார்த்து அல்லது வடக்கு பார்த்து தென்மேற்கு மூலையில் வைக்க வேண்டும். எந்த விதமான கேப் பின்னாடி இருக்கக்கூடாது, சைட்ல இருக்கக்கூடாது, நல்லா ஃபிட்டா இருக்கணும். இந்த கட்டிங் ஓட்டுவாங்க, அதை விட தள்ளி இருக்கிற மாதிரி வந்துடும். அப்ப பின்னாடியும் அந்த சைட்லையும் கேப் இருக்கும், அது மாதிரி இருக்கக்கூடாது. தென்மேற்கு ஃபில்லா இருக்கணும், ஓட்டை ஓட்டை எதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா தென்மேற்கு மூலைக்கு உண்டான கிரகம் யாருன்னா ராகு. பதினெட்டு ஆண்டுகள் உங்களுக்கு அள்ளி கொட்டி கொடுக்கும். அதனால தென்மேற்கு மூலை சவுத் வெஸ்ட் கார்னர்ல கன்னி மூலை மகா மேரு மூலையில கிழக்க பார்த்தும் வடக்கு பார்த்தும் பீரோ வைப்பது சிறப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.